Hello Trichy மக்களே, நான் உங்கள் சாரு. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி காட்டூர் பகுதி கைலாஸ் நகரில் இருக்கக்கூடிய நவனிதா சில்க்ஸில் தான் இருக்கோம். ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சாச்சு இல்லையா? அதுவும் ஆடி அதிசயம்ங்கிற பேரில் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. டேக்லைன் நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாங்கிறதோட. ஸோ உண்மையிலேயே இந்த தள்ளுபடி எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம ஷாப் உள்ள வந்தாச்சு. ஷாப்பில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பட்டு புடவை ஆஃபரில் குமிச்சு வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்கிட்ட போயிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, ஆஃபர்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம கூட மேம் இருக்காங்க. மேம்கிட்ட கேட்கலாம். மேம், உங்கள் நேம்?
தமிழரசி.
எங்கேருந்து வரீங்க?
வேதாரண்யத்துலேருந்து.
ஓகே, என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
பாப்பாவுக்கு பர்த்டே, அதனால் டாப், லெகின்ஸ், நிறைய ஒரு பேக், ஹேண்ட் பேக் எல்லாமே.
சர்ப்ரைஸ் கிஃப்டா?
ஆமாம்.
Okay, super. So கலெக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு மேம்?
சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறதுன்னு தெரியல.
அப்படியா? ஓகே, ஆஃபர் எப்படி இருந்துச்சு?
ஆஃபரில் போயிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குது. ஆனால் எதை எடுக்கிறதுன்னு தெரியல. நிறைய கலர்ஃபுல், நிறைய டிசைனாக இருக்குது. அதனால் எதை எடுக்கிறதுன்னு தெரியவே இல்லை.
எப்போதுமே இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா?
ம்.
Okay, super. Thank you ma'am.
Thank you.
Next நம்ம கூட இப்போ இருக்க ஜென்ரேஷன் கஸ்டமர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்கலாம். உங்கள் நேம்?
சௌமியா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வாழவந்தான்கோட்டை.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர். என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க?
தம்பிக்கு ஷர்ட் பார்க்க வந்தோம்.
ஓகே ஓகே, அவர் பேசுவாரா? உங்கள் பேர்?
வைத்தி.
ஏதோ சொல்கிறாரு. ரோஹித். ஓகே, ஸோ உங்களுக்கு தான் ட்ரெஸ் வாங்க வந்திருக்காங்களா? அவர் பிஸியாக இருக்கார். ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு.
ஆஃபர்ஸ்லாம் கேள்விப்பட்டீங்களா?
ம்.
ஓகே, ஸோ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகேவா?
Okay ma'am, thank you.
Next நம்ம கூட ஒரு க்யூட்டான ஃபேமிலி இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசிடலாம். உங்கள் பேர்?
தனுஸ்ரீ.
உங்கள் நேம்?
சர்ணிதா.
மேம் உங்கள் நேம்?
சூர்யா.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் 9th standard படிச்சிட்ருக்கேன்.
Second standard.
House wife.
Okay, so யாருக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க? ஃபேமிலிக்கேவா?
பாப்பா ரெண்டு பாப்பாவுக்கும் ஒன்று பர்த்டேக்குனால கலெக்ஷன் பண்ண வந்திருக்கோம். உறையூர்லேருந்து வந்திருக்கோம். அதனால இங்கே கலெக்ஷன் பிடிச்சிருக்கனால வந்து இங்கே எடுக்க வந்திருக்கோம்.
ஓகே, என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
சராரா.
சரா.
ஓகே, ஸோ நல்லா இருக்கா கலெக்ஷன்ஸ்லாம்? எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃபர்ஸ்ட்டு?
ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சிருக்கு.
Okay, super. So offer போயிட்டுருக்கு, அதை பற்றி கேள்விப்பட்டீங்களா? சரி, ஓகே, ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பாக அந்த ஆஃபர் அப்ளிகபிளாக இருக்குது. ஓகேவா? So advance happy birthday.
Thank you.
Hi ma'am, உங்கள் நேம்?
என் பேர் மோனிகா.
தம்பி நேம்?
தேவ் மித்ரன்.
ஓகே, ஸோ எங்கேருந்து வரீங்க?
இங்கே தான் பக்கத்தில் காட்டூர்.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப்.
ஓகே, ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது? யாருக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
தம்பிக்கு தான் எடுக்க வந்தோம். எப்போயுமே வருவோம், ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் வருவோம், அடிக்கடி வருவோம்.
ஸோ இந்த டைம் ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு, ஆஃபர்லாம் கேள்விப்பட்டீங்களா, எப்படி இருக்கு?
அதான் பார்ப்போம், இனிமேல் தான் பார்க்கணும், பார்த்துட்டு போவோம்.
ஸோ நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஆடி ஆஃபர்ஸ் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. ஓகேவா? Thank you. Thank you.
ஓகே. ஹலோ மேம், உங்கள் நேம்?
ராஜேஸ்வரி.
சார் உங்கள் நேம்?
விஸ்வநாதன்.
ஓகே மேம், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் சார்?
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக.
ரெவன்யூ department.
Okay sir. So எப்படி இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம்? இங்கே யாருக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து எங்களுக்கு தான், எனக்கு பாப்பாவுக்கும் பார்க்க வந்துருக்கோம்.
ஓகே, ஸோ என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை இப்போ தான் பார்த்துட்ருக்கீங்களா?
எனக்கு நைட்டி எடுத்தேன், சாரீஸ் எடுத்தேன். அப்புறம் பாப்பாவுக்கும் பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும்.
ஓகே, எங்கேருந்து வரீங்க?
பிடிச்சிருக்கு எல்லாமே. நாங்கள் அசூர் சைடு அந்த அங்கேருந்து வரோம்.
ஓகே, ஸோ ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது? ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு கேள்விப்பட்டீங்களா?
வெளியில் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன்.
ஓகே, ஸோ நிறையா ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, ஆடி ஆஃபர். ஸோ நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. Thank you.
Thank you.
Hello ma'am, உங்கள் நேம்?
என் பேர் ரோசி.
பாப்பா நேம்?
பாப்பா பேர் அஸ்லின் பிரசி.
ஓகே மேம், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அரியமங்கலத்துலேருந்து வரேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
Okay super. So யாருக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
பாப்பாவோட பர்த்டே இந்த மந்த்து.
வா, நிறைய பேருக்கு இந்த மந்த் பர்த்டே வருது. இப்போ நான் கேட்டதுலேருந்தே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது?
இப்போ தான் வந்திருக்கிறோம், பார்த்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்க போய் தான் அடிக்கடி வந்துட்டுருக்குறோம். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நிறையா வாங்கி கொடுங்க.
கண்டிப்பாக.
Thank you. Advance happy birthday.
Thank you சொல்லுங்கள்.
Thank you.
Okay, thank you. So க்யூட்டான ஃபேமிலி இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். மேம் உங்கள் நேம்?
நளினி.
உங்கள் பேர்?
சுபஸ்ரீ.
உங்கள் பேர்?
தெரில.
ஓகே, பாய்ஸ்லாம் இப்படி தான் இருக்காங்க. உங்கள் பேர்?
ரகுநித்யஸ்ரீ.
Okay super. Ma'am எங்கேருந்து வரீங்க?
துவாக்குடி மேம்.
துவாக்குடி. ஓகே, ஸோ யாருக்காக பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
சில்ட்ரன்ஸ்க்காக.
சில்ட்ரன்ஸ்க்காக தான். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கு மேம்.
ஓகே, என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
Palazzo set.
Set purchase பண்ணியிருக்கீங்க. Okay super. So ஆடி தள்ளுபடி போயிட்டுருக்கு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டேன் மேம்.
ஓகே, ஸோ ஆடி ஆஃபர் நிறையா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்குமே நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருக்கா?
ம்.
உங்களுக்கு?
நல்லாயிருக்கு.
Thank you. So cute little customers வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். உங்கள் பேர்?
சாய் ரித்திகா.
உங்கள் பேர்?
சாய் லிங்கேஷ்வர்.
Okay super. என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட். Sixth standard.
Sixth ஸ்டாண்டர்டா? சரி ஓகே, அதான் கன்ஃபியூஷனில் இருக்காங்க போல், பரவாயில்ல. ஸோ என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
நான் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம்.
பிடிச்சிருந்துச்சா? கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Okay super. உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஸோ அவருக்கு வந்து என்னென்னலாம் தெரியல, எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு மட்டும் கரெக்டாக சொல்கிறாரு. So thank you so much.
Thank you.
Hello ma'am, உங்கள் நேம்?
தார்னி.
ஓகே, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் என்ஐடியில் படிச்சுட்ருக்கேன்.
Okay super. So இங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க?
நான் டாப்ஸு ஜீன்ஸ் வாங்கலான்னு வந்தேன்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது?
டாப்ஸ் ஓகே, ஆனால் குர்தாஸில் XXLல எதுவுமே இல்லை நல்லா.
கொஞ்சம் தான் இருக்குது. டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் எல்லாம் நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு.
ஓகே
இது போட்டால் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்துச்சு. சரி, அதே மாடல்ஸ் டபுள் எக்ஸ்எல் வச்சா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஸோ நான் கண்டிப்பாக ப்ளஸ் சைஸில் இன்னும் நிறைய மாடல்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ண நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஆஃபர்ஸ் எப்படி இருக்குது?
ஆஃபர்ஸ் ப்ரைஸ் ரீசனபிளாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
அஃபோர்டபுளாக இருக்குது. ஓகே, எங்கேருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
என்ஐடிலேருந்து வந்துருக்கேன்.
என்ஐடியில் தான் இருக்கீங்க. Okay, super. So Aadi offer போயிட்டுருக்கு, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா?
Thank you.
Thank you. க்யூட்டான ஃபேமிலி இருக்காங்க, இப்போ அவங்கள்ட்ட பேசிடலாம். சார், உங்கள் நேம்?
என் பேர் கண்ணன்.
உங்கள் நேம் மேம்?
மீனா.
உங்கள் name?
K Kishore Kanna.
Balaji.
Priyadarshi. Okay sir, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கேருந்து வரீங்க?
நான் பிஹெச்இஎல் ஸ்டாஃபாக இருக்கேன்.
Okay sir.
இங்கே எங்கள் வீடு வந்து திருவெறும்பூர்லேருந்து வராங்க.
ஓகே, ஸோ என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க சார்?
பொண்ணுக்கு வந்து இது ட்ரெஸ் எடுத்துருக்கேன். ஆமாம், எனக்கு நான் டிஷர்ட்டு இதெல்லாம் பேண்ட்லாம் எடுத்துருக்கேன்.
ஓகே, நீங்கள் மேம், நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
சாரீ எடுத்திருக்கோம்.
ஓகே, ஸோ என்டையர் ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. சூப்பர். ஸோ ஆடி ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, கேள்விப்பட்டீங்களா?
ஆ, கேள்விப்பட்டோம்.
ஸோ நிறையா ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது மேம்?
நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கா கலெக்ஷன்ஸ்? ஓகே, thank you. வணக்கம் சார், உங்கள் பேர்?
சேதுபதி.
எங்கேருந்து சார் வரீங்க?
தாப்பேட்டை.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
விவசாயம் பார்த்துட்டு.
Super sir. So என்ன கலெக்ஷன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது?
கலெக்ஷன்லாம் பரவாயில்ல, எல்லாம் நல்லா இருக்குது.
ஓகே,
இப்போதைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் எடுக்க வந்திருக்கிறோம். எல்லாம் கீழே எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ மேலே வந்து எப்படி இருக்குது கலெக்ஷன், எல்லாம் இருக்குது எப்படி என்னன்ட்டு பார்த்துட்ருக்குறோம்.
ஸோ ஃபேமிலிக்காக பர்ச்சேஸ் பண்ண. ஓகே சார், என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க இப்போதைக்கு உங்களுக்கு?
அக்காவுக்கு சுடிதார் ஒன்று எடுத்துருக்கோம், சேரீ எடுத்துருக்குறோம். மென்ஸ் வேரில் வந்து இப்போ மாமாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்க்க வந்திருக்கோம்.
சரி, okay sir. So Aadi offer போயிட்டுருக்கு, ஸோ நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
Thank you.
Okay, உங்கள் பேர்?
பேர் சொல்லுங்கள்.
என்ன வெக்கப்படுறாங்க. சரி, ஓகே, thank you. வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் ஆர் பன்னீர்செல்வம்.
எங்கேருந்து சார் வரீங்க?
திருச்சி கைலாஸ் நகர், காட்டூர்.
கைலாஷ். ஓகே, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம்.
Super sir. So என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
வேஷ்டி சட்டை பார்த்தோம், பேண்ட்டு பார்த்தோம்.
பார்த்தேன். ஓகே.
எனக்கு
கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது சார்?
கலெக்ஷன் நல்லாயிருக்கு, நிறையாவே இருக்குது, நல்லாயிருக்கு. டவுனுக்கு போக வேண்டிய வேலை கிடையாது.
ஓகே சார். ஸோ ஆஃபர் போயிட்டுருக்கு கேள்விப்பட்டீங்களா?
ஆ, கேள்விப்பட்டோம் மேடம், பார்த்தோம், போர்டு பார்த்தோம்.
ஓகே, ஸோ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு, ஸோ நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
சரிங்க madam, thank you madam.
Thank you sir. நம்ம நவனிதா சில்க்ஸில் ஆடி அதிசயம் ஆஃபர் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் கிட்ஸுக்கு பாய்ஸில் ட்ரௌசர்ஸ்லாம் 59 ருபீஸ்க்கும், கேர்ள்ஸுக்கு ஸ்கர்ட்ஸ்லாம் 69 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ்க்கு பாப்கார்ன் குத்தி டிஷர்ட்ஸ் எல்லாமே 129 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. அதோட ட்ரெண்டிங்கான செட் சாரீஸ் எல்லாமே 125 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. அது போக சாரீஸ் அண்ட் மென்ஸுக்கு ஷர்ட் பேண்ட்ஸுன்னு எல்லாத்துக்குமே 1+1 ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம மக்கள் எல்லாருக்கிட்டையுமே ஆடி அதிசய தள்ளுபடி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலையும் கலெக்ஷன்ஸ் அப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபராக நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் எல்லாருமே அவைல் பண்ணிக்க நம்ம திருச்சி கைலாஷ் நகரில் லொக்கேட் ஆகியிருக்க நவனிதா சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள்.